தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். ஒரு குறைந்த முதலீடா ஒரு 1500 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 2000 ரூபாய் லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, அந்த தொழில் வாய்ப்பை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க பண்ண வேண்டிய வேலைலாம் ஒண்ணுமே இல்லை. வாங்கி அதை வந்து சின்ன சின்ன பேக்கெட்டா நீங்க சீல் பண்ணி அதை ரீபேக் பண்ணி அதை கொண்டு போய் நீங்க வந்து கடைகளோ வீடுகளுக்கோ கொண்டு போய் சேல் பண்ண போறீங்க. என்ன பிஸ்னஸ் அப்படின்றத நீங்கள் வீடியோ பதிவில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நல்லா வந்து தெள்ள தெளிவாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எவ்வளோ வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் போட்டிருக்கேன். ஓகேவா? இதெல்லாம் ஒரு தொழிலா அப்படின்னு நினைக்கிறவங்க, நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க போட்டுட்டே இருங்க. ஏன்னா பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருக்கணும். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. பக்கத்திலேயே பெல் சிம்பிள் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ரெகுலராக வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சர் பிஸ்னஸ் தாங்க. இந்த மிக்சர் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வருது பாருங்களேன். இதை வந்து நீங்கள் 3 விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து வாங்கி அதை நீங்கள் அந்த 5 ரூபா 10 ரூபா பேக்கிங் மாதிரி அழகாக பண்ணி அதை அட்டையில் அடித்து அதை கொண்டு போய் நீங்கள் கடைகளுக்கெல்லாம் போடலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடைகள் மாதிரி போட்டு அந்த கடைகளில் நீங்கள் வந்து பல்காக வந்து மொத்தமாக வாங்கி இல்லை வீட்லேயே செய்கிறீங்கன்னா கூட அதை ரீபேக்கிங் பண்ணணும். 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ரீபேக்கிங் பண்ணி அதை கடைகளில் போட்டு சேல் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ரெண்டுமே பார்க்க போகிறது இல்லை. நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற மிக்சர் மேனுஃபேக்சரர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் தயாரிக்கிற மேனுஃபேக்சரர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு சிம்பிளாக முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு கிலோ ஒரு 10 ஐட்டம் கேட்குறீங்க அப்படின்னா கூட அந்த ஒரு ஒரு கிலோ வந்து நீங்கள் 20 ரூபாவா 5 10 கிலோ வாங்க போறீங்க. 10 கிலோ வாங்கிட்டு அந்த என்ன பண்ணுங்க, ரெண்டா பிரிங்க. 5 கிலோ வந்து 20 ரூபா பேக்கிங்காக பண்ணுங்க. ஓகேவா? இன்னும் 50 கிராம் வரும் 20 ரூபாய்க்கு. அதே மாதிரி இன்னொரு 5 கிலோவை 100 கிராமாக போடுங்க, 30 பண்ணலாம். அதோட டீட்டெயில் எல்லாமே தெள்ள தெளிவாக நான் வந்து உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கேன். ஓகேவா? ஆவரேஜ் ப்ரைஸ் தான் நான் எடுத்திருக்கிறேன். ரொம்ப லோ ப்ரைஸும் எடுக்கல, ரொம்ப ஹை ப்ரைஸும் எடுக்கல. இதில் 5 ரூபா 10 ரூபா கூடவும் செய்யலாம், குறைவும் செய்யலாம். அதற்கு நான் வந்து ஒரு இது சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஆவரேஜாக ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படின்றது தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து பலதரப்பட்ட பொருட்கள் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, லோக்கலாக வந்து உங்கள் ஏரியாவில் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தயாரிக்கிறவங்க, முறுக்கு, மிக்சர், காராசேவு, இந்த மாதிரி காரா பூந்தி இவங்களாம் தயாரிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட முதல்ல வாங்கி நீங்கள் சிறிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது வந்து குறைந்த முதலீடாக முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 1500 ரூபாய் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும். 10 கிலோவுக்கு நான் சொல்கிறேன். 10 கிலோவுக்கு 1500 ரூபானா 150 ரூபா தானே வருது அப்படின்னு சொல்லுவீங்க. கால்குலேஷன் போட்டிருக்கேன் பாருங்க. 10 கிலோ இன்டூ 120 ரூபா ஆவரேஜ் பர்ச்சேஸ் அப்படின்னு வச்சா கூட 1200 ரூபா ஆகுது. பேக்கிங் மெட்டீரியல் கவரு அதெல்லாம் வந்து ஒரு அரை கிலோ தான் ஆகும், அவ்வளோ ஆகாது. ஒரு கால் கிலோலேயே முடிஞ்சிடும், கால் கிலோக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் வாங்க போகிறது 10 கிலோ தான். 10 கிலோவில் வந்து ஒரு பெருசாக உங்களுக்கு வந்து அரை கிலோலாம் கவர் ஆகாது. ஸோ அரை கிலோக்கு 200 ரூபா போட்டிருக்கேன். அதர் எக்ஸ்பென்ஸு ஒரு 100 ரூபா அப்படின்னு வச்சா கூட 1500 ரூபா உங்களுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸு. 26 நாள் நீங்கள் 1500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ டோட்டலாக உங்களோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா 39,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நம்ம கணக்கு போட போகிறது பர் டே கணக்கு தான். ஸோ 1500 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சீலிங் மிஷினு இதெல்லாம் நான் போடலை. அதே மாதிரியே இதை வந்து நீங்கள் சிறிய லெவலில் பண்ணும் போது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது குவான்டிட்டி அப்படின்னீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஏன்னா ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க Food Safety Authority of India வந்து ஃபைன் போடுவாங்க. ஸோ அதை முதல்ல எடுத்துட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே கூட இல்லை மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல கூட ஒரு சின்ன டேபிள் மாதிரி ஒன்று எடுத்துன்னு போய் நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன். இப்போ அந்த கேல்குலேஷன் நான் காமிக்கிறேன் எப்படி வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கிறது அப்படின்னா 50 கிராம் 100 கிராம் இது அந்த மாதிரி ரெண்டாக போட்டுக்கோங்க. நான் கடைகள்லாம் பார்த்துட்டு தான் போடுறேன். நான் நிறைய பேர் வந்து பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து வருவாங்க கமெண்ட்டில், இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்ஸு, உனக்கு தெரியுமா, நீ பண்ணியா, நீ ஆல்ரெடி செஞ்சிருக்கியா, உனக்கு என்ன தெரியும், இதெல்லாம் ஒன்றும் லாபம் கிடைக்காது அப்படின்றவங்க சொல்லிகிட்டே இருங்க. ஓகேவா? நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருங்க, நம்ம வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்போம். ஸோ 50 கிராம் 100 கிராமாக பிரிச்சுக்கோங்க. வீட்டிலேருந்தே இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். 50 கிராம் 100 கிராமாக பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேக்கெட் வந்து 50 கிராம் கிடைக்கும். இதை வந்துடுச்சு பாருங்கள் சேல்ஸ் கால்குலேஷன். 50 கிராம் 20 ரூபா ரேட்டு, 100 கிராம் வந்து 30 ரூபா ரேட்டு. ஸோ நீங்கள் 5 கிலோ வந்து 100 பேக்கெட் வரும் 50 கிராம் அப்படின்னு போட்டிங்கன்னா 20 ரூபா அப்படின்னா 2000 ரூபாய் உங்களுக்கு இதன் மூலமாக வருவாய் கிடைக்கும். ஸோ இப்போ 30 ரூபா இருக்கிற 100 கிராம் வந்து 30 ரூபா அந்த கணக்கில் போடுறோம். அதில் 50 பேக்கெட் வரும். ஸோ 30 ரூபா இன்ட்டு 50 பேக்கெட் போட்டால் 1500 ரூபா உங்களுக்கு வந்து வருவாயாக வரும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா. ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்தது 1500 ரூபா. ஸோ பர் 10 கேஜிக்கு வந்து உங்களோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். நான் வந்து 10 கிலோவுக்கு போட்டிருக்கேன். அதிகமாக விற்றாலும் அது உங்களுடைய திறமை. 26 நாள் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா, சில பேர் சொன்னால் 30 நாள்லாம் போடாதீங்க, மனுஷனுக்கு ரெஸ்ட் வேண்டாமா அப்படின்னாங்க. செய்கிறவங்க தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா தொழிலை செய்ய முடியாது. சரி, நீங்கள் சொன்னதுக்கு பிரகாரமே 26 நாள் போடுறேன். 26 நாள் இன்ட்டு 2000 ரூபாய் கணக்கு வச்சா கூட 52,000 ரூபாய் இதில் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த கடைகளை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன டேபிள் எடுத்துக்கோங்க. ஒரு கொடை ஒன்று போட்டுன்ட்டு சொல்லக்கூடாது தான், சொல்லலாம், சரி வேறு வழி இல்லை. டாஸ்மார்க்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் இதை சேல் பண்ணலாம். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ஸு, அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் மக்கள் கூடுற சந்தைகள், இந்த மாதிரி மக்கள் வந்து அதிகமாக வர்ற மார்க்கெட்டு, இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் இந்த கடைகளை போட்டிங்கன்னா 10 கிலோவில் தாராளமாக வந்து 20 கிலோ போகும். நான் சொல்லக்கூடாது தான், ஆனால் சொல்கிறேன். டாஸ்மாக்கு அந்த மாதிரி ஏரியாவில் பக்கத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா 10 கிலோ இல்லை, ஒரு நாளைக்கு 20-30 கிலோ கூட சேல் ஆகும். ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் வந்து குடிமக்களுக்கு இருக்குது. அது வந்து உங்களுடைய விருப்பம், எங்கே போடுறீங்கன்றதெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து மக்கள் அதிகமாக கூடுற மார்க்கெட்டு, ஹாஸ்பிட்டல் வாசலில், இல்லை வந்து ரயில்வே ஸ்டேஷன் வாசலில், இல்லை வந்து இந்த இது என்ன சொல்கிறது, இது பஸ் ஸ்டாண்டு வாசலில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போடலாம். யாருக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுதோ அவங்க பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க. இவ்வளோ தான் நான் சொல்ல வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.